இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், பாடுகள் பாவத்தின் விளைவா? ஆவியானவர் உணர்த்தின வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் அதிகாரம் ஒன்று வசனம் ஏழு. எலிசபெத்து மலடியாய் இருந்தபடியினால் அவர்களுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது. இருவரும் வயது சென்றவர்களாயும் இருந்தார்கள். And they had no child because that Elizabeth was barren, and they both were now well stricken in years. Luke chapter one verse seven. எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, லூக்கா எழுதுகிறார், எலிசபெத்தும் சகரியாவும் வந்து எலிசபெத் மலடியா இருந்ததுனால பிள்ளை இல்லாதிருந்தார்கள், அவர்கள் வந்து வயசானவங்களாயும் காணப்பட்டார்கள் அப்படின்னு இந்த இடத்துல தெளிவாக எழுதியிருக்கிறார். நாம் இன்றைக்கு தேவனோடு கூட இருக்கிறோம், தேவ பிள்ளைகளா இருக்கிறோம். ஆனால் நமக்கு ஏற்படுகிற பாடுகள் பாவத்தின் விளைவு என்று நினைக்கிறோமா? நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, என்னோட தாத்தா வந்து கொஞ்சம் ஏஜ்டா, அந்த ஒரு ஆஃப்டர் எயிட்டிஸ் காலகட்டத்துல நான் சின்ன பையனா இருந்தேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அப்போ வந்து யாராவது ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு நோயில இருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட்டா இருக்காங்க அப்படின்னு எங்க தாத்தாட்ட சொன்னா இம்மிடியட்டா எங்க தாத்தா சொல்ற காரியம் என்ன அப்படின்னா, அவன்லாம் பண்ண பயங்கரமான அக்கிரமத்துக்கு அவன் இப்படித்தான் நடக்கும், அவன் வாழ்க்கையில இந்த சம்பவம் அவன் செஞ்ச இந்த தவறுனாலதான் வருது அப்படின்னுவாங்க. இன்னும் யாராவது ஒருத்தர் இன்னைக்கு இறந்துட்டாங்க, ஊர்ல இந்த ஆள் இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா இம்மீடியட்டா அவ சொல்றது, என்ன மாதிரி பாவம் செஞ்சான், அவன் வயசு இருந்த காலத்துல பயங்கரமா ஆண்டவருக்கு விரோதமா நடந்தான், இந்த பாவம் பண்ணா, இப்படி எல்லாம் செஞ்சான், இதனாலதான் இவன் இப்படி இறந்துட்டான் அப்படின்னு எப்பவுமே சொல்றத நான் கேட்டிருக்கேன். என் தாத்தா மாத்திரம் இல்ல, நம்ம அநேகர் வந்து இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல தான் கொண்டு வர்றோம். ஒருத்தவங்க பிரச்சனையில இருக்கிறாங்க, பாடுகள் அவங்க வாழ்க்கையில இருக்கு அப்படின்னா இம்மீடியட்டா நம்ம நினைக்கிற காரியம் அவங்க ஆண்டவரோட இல்ல, ஏதோ ஒரு காரியம் தவறுதலா பாவம் செஞ்சுட்டாங்க, அதனால தான் அவங்க வாழ்க்கையில இந்த பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறோம். இந்த இடத்துல லூக்கா வந்து சகரியாவையும் எலிசபெத்தையும் குறித்து எழுதுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, எலிசபெத் மலடியா இருந்ததுனால அவங்களுக்கு பிள்ளை இல்ல, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஏஜ்டு பர்சனா இருந்தாங்க அப்படின்னு இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இன்றைய காலகட்டத்துல கல்யாணம் முடிஞ்சு கொஞ்சம் வருஷம் ஆகி அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னாலே அநேகர் வந்து அநேக விதத்துல பேசுவோம். இவங்களுக்கு பிள்ளை இல்லாததை வச்சு நிறைய இடத்துல அவங்கள காயப்படுத்துவோம். ஆனா இங்க என்ன பாக்குறோம், அவங்களுக்கு வயசாயிடுச்சு, இருந்தாலும் குழந்தை இல்லை. அப்படியானால் அநேகர் நினைச்சிருப்பாங்க, இவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு தப்பு இருக்கு, அதனாலதான் பிள்ளை இல்லாம இருக்கிறாங்கன்னு.
நம்ம அதுக்கு முந்தின வசனத்தை வாசித்தோம் அப்படின்னா, தேவனுடைய கற்பனைகள்ல அவர் என்னெல்லாம் காரியம் கொடுத்தாரோ அதுல அவங்க ஒழுங்கா நடந்திருக்காங்க. தன் வாழ்க்கையில ஒழுங்கா இருந்து தேவனுக்கு முன்பாக அவருடைய வியூல வந்து அவங்க நீதிமான்களாய் ஒழுக்கம் நிறைந்தவர்களாய் காணப்பட்டார்கள் அப்படின்னு இங்கே தெளிவாக நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பானவர்களே, அப்ப நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அவங்க வாழ்க்கையில தவறு கிடையாது, பாவம் செய்யல, கர்த்தருக்கு முன்பதாக தன்னை நீதிமானாக காத்து கொண்டவங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனை வரணும்? ஏன் இந்த பாடு அவங்க வாழ்க்கையில அனுமதிக்கப்படணும்? நம்மளோட பேட்டர்ன் படி நம்ம செய்யற பாவத்துடைய விளைவு தான் நம்மளுடைய பாடுகள். அப்படியானால் இங்க என்ன நடக்குது நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு நம்ம அநேகர் என்ன பண்றோம் தெரியுமா? ஒரே விஷயம் நமக்கு நடந்தா அது வேற வியூல பார்ப்போம், அடுத்தவங்களுக்கு நடந்தா அது வேற மாதிரி பேசுவோம். வேற ஒண்ணும் இல்ல, நம்ம கூட இருக்கிற நம்ம சபையிலையா இருக்கட்டும், நம்ம ஸ்ட்ரீட்லயா இருக்கட்டும், நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில பிரச்சனை வந்ததுன்னா இம்மீடியட்டா நம்ம சொல்ற காரியம் என்ன தெரியுமா? பிரதர், நீங்க ஏதோ ஒரு காரியத்துல ஆண்டவருக்கு விரோதமா, ஆண்டவருக்கு எதிரான ஏதோ ஒரு பாவத்தை நீங்க அறிஞ்சோ அறியாமலோ செஞ்சிட்டீங்க, அதனாலதான் இந்த மாதிரி பிரச்சனைகள், போராட்டம், பாடு உங்க வாழ்க்கையில வருது அப்படின்னு ஈஸியா சொல்லிடுவோம். ஆனா அதே பிரச்சனை நமக்கு வந்தா நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா? ஆண்டவர்கிட்ட இருக்கிறதுனால பிசாசு என்னைய பயங்கரமா சோதிக்கிறான் பிரதர், அதனால தான் என் வாழ்க்கையில இந்த பாடு அப்படின்னு சொல்லிடுவோம். எனக்கு அன்பானவர்களே, நம்ம நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில சில பாடுகள், சில போராட்டங்கள் தேவன் ஏன் அனுமதிக்கிறார்னா அவருடைய நாம மகிமைக்காக. எப்படி அப்படின்னா, இந்த கப்பலை எடுத்துக்கிட்டாலே நமக்கு தெரியும், அநேகர் அவங்கள நிந்திச்சிருப்பாங்க, சபையில வந்து பல நேரத்துல அசிங்கப்பட்டிருப்பாங்க, ஒரு இடத்துல கேதர் ஆகும் போச்சுல இவங்க வந்து பின்னாட்டி நின்ன நிலைமெல்லாம் இருந்திருக்கும். ஏன் அப்படின்னா கல்யாணமாகி பல வருஷங்களா அவங்களுக்கு குழந்தை இல்லாததுனால. இது எப்போ மாறி இருக்கும் அப்படின்னா, யோவான் ஸ்நானகன் எப்போது மனம் திரும்புங்கள்னு அங்க இடத்துல நின்னு யூதர்களை பார்த்து, பரிசேயர்களை பார்த்து, சதுசேயரை பார்த்து பிரசங்கம் பண்ணினாரோ அப்போ வந்து இவங்க நினைச்சிருப்பாங்க, ஓ, என்னுடைய பிள்ளை வந்து இந்த மாதிரியாக தேவனால் பயன்படுத்தப்படத்தான் இத்தனை காலம் தாமதமாயிற்று அப்படின்னு. எனக்கு அன்பானவர்களை, இதை போலத்தான் நாம் சில காரியங்களில் பாடுகள் மத்தியில போகிறோமா, நம்ம நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அந்த நேரத்துல எதுக்குன்னு நம்மளுக்கு தெரியாது, புரியாது. ஆனால் சில நாட்களுக்கு பிறகு, சில வருடங்களுக்கு பிறகு தேவன் எதற்காக அனுமதித்தார் அப்படின்னு நம்ம தெளிவா புரிஞ்சு கொள்ளலாம். இன்னொரு காரியம், தேவனுடைய திட்டம் என்ன அப்படின்னா, எப்போ கன்னி மரியாள் இயேசு கிறிஸ்துவை பிரசவிப்பார்களோ, அவங்க எப்போ பிரெக்னன்ட் ஆவாங்களோ அது வரைக்கும் எலிசபெத்தினுடைய பிரெக்னன்சி வந்து டிலே தான் ஆகணும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துனுடைய பாதையை செவ்வைப்படுத்துவதற்காகத்தான் யோவான் ஸ்நானகனுடைய பிறப்பு அமைந்தது. இதை போலதான் எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்கள் தாமதமாகிறதா, சில பாடுகளின் மத்தியில நான் நடந்து போற மாதிரி தெரியுதா, இது எதற்காகனா தேவனுடைய திட்டம் என்னுடைய வாழ்விலும் சரி, என்னை சார்ந்திருக்கிறவர்களுடைய வாழ்விலும் சரி, தேவ திட்டம் பரிபூர்ணமாய் நடப்பதற்கு இதை நம்ம புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். என்னதான் பிரச்சனையில இருந்தாலும் சரி, என்னதான் கலக்கத்துல நம்ம இருந்தாலும் சரி, தேவனுக்குள்ளாய் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். அப்போது தேவன் எல்லாவற்றையும் மாற பண்ணுவார். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, சில நேரங்கள்ல சில பாதைகளின் வழியில கடினமான பாதையா இருக்கலாம், அதன் வழியாய் எங்களை நீர் நடத்துகிறீர் தகப்பனே. அப்பா, நாங்க சோர்ந்து போகாமல் நடக்க நீர் எங்களை பலப்படுத்துங்க. அப்பா, உமது நாமம் மகிமைக்காக அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள ஆவியானவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அப்பா, கடைசி வரையிலும் உமது சமூகத்திலே இருந்து எங்களை பலப்படுத்தி கொண்டு ஒவ்வொன்றையும் நாங்கள் மேற்கொள்ள, அந்த அனுபவத்திலிருந்து நாங்கள் கடந்து வர, உமது நாமத்தை மகிமைப்படுத்த ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுத்தாங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.